காலை வணக்கம் மேடம்.
ஆ வணக்கம் சார். எங்க ரொம்ப நாளா உங்களை ஆளை காணோம்.
ஆமாம் மேடம், கொஞ்சம் வேலை இருந்தது.
அப்படியா?
ஆமாம். என்ன மேடம் ஏதோ ஏதோ மாதிரி இருக்குது, என்ன இது இது?
ஆ. இல்லை சார், இது வந்து குழந்தைகளுக்காக சிறுதானிய உணவு கொண்டு வந்துட்டாங்க.
ஆ. ஆஹா! ஆ.
பெரியவங்களுக்கு தான் இருந்தது எல்லாம் சிறுதானிய உணவு அப்படிலாம்.
ஆ. ஆமாம்.
குழந்தைங்களுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இது எப்படி செய்யுதுன்னா சார், நான் சுருக்கமாக சொல்லிடுறேன்.
ஆஹா!
ஏன்னா நான் ஆஃபீஸ் கிளம்பிட்டுருக்கேன். நீங்கள் ரொம்ப லேட்டாக வந்திருக்கீங்க, அதனால் நான் சுருக்கமாக சொல்லிடுறேன்.
சரிங்க மேடம். சரி, சரி, சரி. ஆ. ஆ, ஆ.
இதில் வந்து சும்மா வழக்கம் போல வெங்காயம், தக்காளி, பச்சை பட்டாணி, காலிஃப்ளவர், பீன்ஸு, கேரட்டு இது எல்லாமே போடலாம்.
ஆ. ஆ.
அதில் எல்லாமே நான் இதில் போட்டிருக்கேன்.
சரி.
போட்டு கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு நம்ம போகிற மாதிரி கொஞ்சம் புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு, இதெல்லாம் எல்லா தாய்மார்களுக்கும் தெரியும் சார் வழக்கமாக.
ஆ. ஆ, ஆ. சரி.
இந்த நூடுல்ஸை மட்டும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வெந்நீரில் ஒரு ஏழு நிமிஷம் கொதிக்க வச்சுறீங்க அடுப்பில் வச்சே.
ஆ. ஆஹா! ஆ.
கொதிக்க வச்சுட்டு அழகாக அதை வடிகட்டிட்டு இதில் போட்டுற வேண்டியதான்.
ம்.
போட்டுட்டு இவங்களே ஒரு இன்ஸ்டன்ட்டு இது கொடுக்குறாங்க பொடி, அதையும் போட்டுட்டிங்கன்னா அருமையான உங்களுக்கு குழந்தைகளுக்கான சிறுதானிய உணவு நூடுல்ஸ் இது.
சூப்பர், சூப்பர். ஆ. ஓ! சூப்பர் மேடம். நல்ல விஷயமாச்சே இது.
நீங்கள் ஆமாம் சார், இப்போ தான் சார் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
சிறுதானியத்தில நூடுல்ஸா? ஆஹா!
நீங்கள் எதிர்பார்க்கலல்ல, இப்போ தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா, நிச்சயமா எதிர்பார்க்கல. நான்
குழந்தைங்க எப்போதுமே நூடுல்ஸ் வேணும், இந்த மாதிரியா தான் வேணும்னு கேட்குங்க.
நிச்சயமா, நிச்சயமா.
அதுங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கறது வந்து மைதா கலந்து தான் நம்ம அடிக்கடி கொடுத்துட்ருக்குறோம்.
ஆமா மேடம்.
அப்புறம் அந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவும் இல்லாமல், மைதா இல்லாமல், இந்த மாரி ஆடடு கெமிக்கல்ஸ் எதுவும் இல்லாமல், அது சூப்பராக நீரிழிவு நோய் உள்ளவங்களுக்கு, சாதாரணமாக நல்ல ஆரோக்கியத்தோடு உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த சிறுதானிய உணவு இப்போ ரொம்ப முக்கியமாயிட்டிருக்கு.
ஆ, ஆ. ஆ. ஆஹா! ஆ.
இது வரைக்கும் பெரியவங்களுக்கு தான் இருந்தது, இப்போ குழந்தைங்களுக்கும் திரு ஃபுட்ஸ்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க சார்.
ஆஹா! அப்படியா?
நீங்கள் அமேசானில் போய் திரு ஃபுட்ஸ்னு அடிச்சிங்கனாலே வந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் போயிட்டு திரு ஃபுட்ஸ் டாட் இன் ஒரு வெப்சைட் இருக்குது, அதில் போய் ஆர்டர் பண்ணிங்கன்னா வந்துடும் சார்.
பேரே சூப்பரா இருக்கே! திரு ஃபுட்ஸ்ன்றது.
ஆமாம் சார். இதை தவிர இவங்க எங்கே பார்த்தாலும் இந்த ஃபுட்டு எக்ஸிபிஷன்லாம் நடக்கும்போது அங்கேயும் ஸ்டால் போடுறாங்க.
ஆ. ஆஹா! ஆ.
நான் இப்போ அமேசானில் ஆர்டர் பண்ணி தான் வாங்கினேன்.
சிறப்பு, சிறப்பு மேடம்.
ரொம்ப நல்லா இருக்குது சார், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப உனக்கு எனக்கே எக்ஸைட்டிங்காக இருக்குது, எப்படி இப்போ சூப்பராக ஒரு இதுக்கு ஃபுட்டு கிடச்சிட்டுல அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா. ஆமாமாமாமா.
ஓகே, நன்றி நன்றி சார், thank you.
அது ரொம்ப மகிழ்ச்சி. Lights on YouTube channel நேயர்களே பாருங்க, காலையில மேடம் வந்து அருமையான ஒரு உணவு வந்து நமக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. எல்லாருமே திரு ஃபுட்ஸ் வாங்குங்க. வாங்கி வந்து உங்க இல்லத்தில வந்து அதை சமைச்சு, வளரும் தலைமுறைக்கு கொடுத்து நல்ல சத்தான ஒரு ஆரோக்கியமான ஒரு சமுதாயத்தை உருவாக்குங்க. ஆ லைட்ஸ் ஆன் யூடியூப் சேனல் நேயர்கள் சார்பா வந்து ரொம்ப நாளாச்சு மேடத்தை சந்திச்சு பேசுனது. அ க உங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை நான் தெரிஞ்சுக்கிறேன். அன்புடன் உங்கள் நண்பன் முத்தையா அன்புதுரை. நன்றி நேயர்களே. ரொம்ப நன்றி மேடம் உங்களுக்கும்.
தயவு செய்து போயிட்டு வாங்க சார், அடுத்த வரும்போது நேரத்தோடு வாங்க.
<laughs> சரிங்க மேடம், சரிங்க madam. Thank you madam. Thank you so much madam.
Okay sir, okay sir, okay.
Thank you, thank you.